மகிழ்ந்து பாடு, புகழ்ந்து பாடு, சேர்ந்து பாடு, அல்லேலூயா ஆமென். துதித்து பாடு, களித்து பாடு, அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா. போடு போடுங்க. ஹalleluya ஹalleluya.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, சியோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள், எருசலேம் குமாரத்தியே நீ முழு இருதயத்தோடும் மகிழ்ந்து களிகூரு என்று நாம் வாசிக்கிறோம். தோத்திர பண்டிகையை ஆசரிக்க இருக்கிற நாம் இந்த வசனத்தின்படி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது கெம்பீரித்து பாடு, சிங். நாம் ஆண்டவருக்கு மகிமையாக பாடல்களை பாடி அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அதுவும் கெம்பீரித்து பாடும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். அநேக பாடல்களை கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து பாடல்களை பாடும் பொழுது அது கர்த்தருக்கு மகிமையாக இருக்கும். இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது ஆர்ப்பரியுங்கள், ஷவுட். ஆங்கிலத்திலே இதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை ஷவுட் வித் ஜாய். நாம் சந்தோஷத்திலே நாம் ஆர்ப்பரித்து பாடும்படியாக அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை அநேக சமயங்களிலே நாம் ஆண்டவரை துதிக்கும் பொழுது மிகவும் மெதுவாக, மிகவும் குறைந்த குரலிலே பாடுவது, வாசிப்பது போல பாடுவது உண்டு. ஆனால் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது கெம்பீரித்து பாட வேண்டும், ஆர்ப்பரித்து பாட வேண்டும். மூன்றாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, நீ முழு இருதயத்தோடும் மகிழ்ந்து களிகூரு, ரிஜாய்ஸ் அல்லது செலிப்ரேட் என்று ஆங்கிலத்திலே இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. நாம் தோத்திர பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுவதற்காக அதை நாம் ஆசரிக்கும்படியாக வந்திருக்கிறோம். அதிலே நாம் களிகூர்ந்து மகிழ வேண்டும். இவ்விதமாக நாம் சிங், ஷவுட் அண்ட் ரிஜாய்ஸ் அல்லது செலிப்ரேட் பண்ணும் பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் பின் வருகிற வசனங்களிலே காணப்படுகிறது. பதினைந்தாம் வசனத்தை பார்த்தோம் என்றால், இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். நாம் ஆண்டவருக்கு மகிமை செலுத்தும் போது பாடும் பொழுது அவர் நம் நடுவில் வந்து இருக்கிறார்.
இனி நாம் தீங்கை காண மாட்டோம். அடுத்த ஆசீர்வாதம் பதினேழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உன் தேவனாய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் நம்மத்திலே நடுவிலே இருந்து அவர் என்ன செய்கிறாராம்? அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களிகூறுவார். நாம் கெம்பீரித்து பாடி களிகூறும் பொழுது ஆண்டவரும் நம் மத்தியிலே வந்து அவரும் கெம்பீரித்து பாடி களிகூர்ந்து மகிழ்வாராம். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தரும்படியாக நாம் முயற்சி செய்ய வேண்டும். இது எப்பொழுது சொல்லப்பட்டது என்றால், அவர்கள் சிறையிருப்புக்கு சென்ற நாட்களிலே சொல்லப்பட்டது. அதை தான் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழிலே நாம் பார்க்கிறோம். நாங்கள் எவ்விதமாக சிறைப்பட்டு போன தேசத்திலே நாங்கள் எருசலேமின் பாடல்களை பாட முடியும் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய கிண்ணறங்களை அலரி செடிகளிலே வைத்துவிட்டு அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி நூத்தி முப்பத்தி ஏழாம் சங்கீதத்திலே பார்க்கிறோம். அவர்கள் பாடல்களை மறந்து விட்டார்கள், பாடுவதை நிறுத்தி விட்டார்கள். ஆகவேதான் ஆண்டவர் சொல்கிறார், இனி நீ கெம்பீரித்து பாடு, மகிழ்ந்து களிகூறு, அப்பொழுது நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அந்த கிருபையை ஆண்டவர் இந்த நாட்களிலே நமக்கு தருவாராக. ஆஸ்திரேலியா தேசத்திலே ஹனி ஈட்டர் என்கிற ஒரு சிறிய பறவை இருக்கிறது. தேன் சிட்டுக்குருவி என்று நாம் சொல்லுகிற அந்த பறவை அங்கே உண்டு. அதிலே பல இன வகைகள் இருக்கின்றன. அதிலே ஒரு இனம் அங்கே மிகவும் பிரசித்தி பெற்றதாக காணப்பட்டது. ஆனால் இந்த நாட்களிலே அவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நூற்றுக்கும் குறைவான அளவிலே இந்த தேன் சிட்டுக்குருவி உடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது. அதற்கான காரணத்தை கண்டுபிடிக்க அநேக அறிவியல் அறிஞர்கள் முயற்சி செய்தார்கள். அதிலே பல காரணங்களை கண்டுபிடித்து அவர்கள் எழுதினார்கள். அதிலே ஒரு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருந்தது. இந்த தேன் சிட்டுக்குருவி, ஆண் தேன் சிட்டுக்குருவி பாடல்களை பாடுவதை குறைத்து விட்டதாம். இப்பொழுது வருகிற அந்த தேன் சிட்டு குருவிகளுக்கு அவருடைய பாரம்பரிய அந்த குரலிலே அழகான இசை அமைக்கக்கூடிய அந்த தன்மை குறைந்து விட்டதினாலே, அவை பாடுவதை குறைத்து கொண்டதினாலே, இனப்பெருக்கம் செய்ய முடியாதபடி ஆனதினாலே அந்த இனம் அழிந்து கொண்டு இருக்கிறது என்று கண்டுபிடித்தார்கள். ஆகவே என்ன செய்தார்கள்? அந்த பழைய பாரம்பரிய பாடல்களை பாடுகிற மற்ற தேசங்களிலே உள்ள இந்த தேன் சிட்டு குருவிகளுடைய பாடல்களை ரெக்கார்ட் செய்து அதை பதிவு செய்து அதை இங்கே வந்து அதை மரங்களிலே வைத்தார்கள். அந்த பாடலை கேட்கும் பொழுது இந்த குருவிகளும் சேர்ந்து அதை பாட ஆரம்பித்தது, அதை கற்றுக்கொண்டது. அவைகள் அதை பாடும் பொழுது அது அவங்களுடைய பெருக்கத்துக்கு அது காரணமாக அமைந்தது. ஆம் பிரியமானவர்களே, நாம் அதிகமாக களிகூர்ந்து மகிழ்ந்து பாடி ஆண்டவரை கெம்பீரித்து மகிமைப்படுத்தும் பொழுது ஆண்டவர் நம்ம மத்தியிலே வந்து நம்மிடத்துல இருக்க தீங்கை எல்லாவற்றையும் எடுத்து போடுகிறார். இனி தீங்கை காணாதிருப்பா என்று சொல்லுகிறார். அவர் நம் மத்தியில் வந்து அமர்ந்திருப்பார், நம்மேல் களி கூறுவார். அப்பொழுது நாம் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக இருப்போம். அப்படிதான் அந்த அதிகாரம் முடிவடைகிறது. பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் கெம்பீரித்து பாடும்படியாகவும் ஆர்ப்பரித்து பாடும்படியாகவும் களிகூர்ந்து பாடும்படியாகவும் நீர் எதிர்பார்க்கிறீர். இந்த நாட்களிலே விசேஷமாக இவ்விதமாக நாங்கள் பாடி உம்மை மகிமைப்படுத்தி நீர் எங்கள் மத்தியிலே கடந்து வந்து எங்களை ஆசீர்வதிப்பதை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நீர் எங்களுக்கு கொடுக்கிற அனைத்து ஆசீர்வாதங்களையும் நாங்கள் அனுபவிக்கும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்யும். நீர் சொன்னபடி கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக நீர் எங்களை வைக்கப் போவதற்காய் நன்றி. இந்த ஸ்தோத்திர பண்டிகையின் முழுமையான ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.